YALI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஊத்துமலை பக்கத்தில் கூடிய வடக்கு காவலாகுறிச்சி தண்டல மண்டல அய்யனார் இந்த கோயில் திருவிழாவோட இறுதி நாள் இறுதி நிகழ்ச்சி. இறுதி நிகழ்ச்சியில் அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு பார்த்தீங்களா? அதாவது சாமி ஆட்டம். இந்த சாமி ஆட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். சாமி ஆட்டத்தில் முக்கியமான நிகழ்வு அப்படி என்ன வித்தியாசமாக இருக்குன்னு பார்க்க போகிறீங்களா? ஒரு நேரடியான நிகழ்ச்சி இது. வந்து இந்த கோயில் திருவிழாவில் முடிஞ்ச உடனே தங்க சிவா வில்லு நடந்தது. வில்லு முடிஞ்ச உடனே இந்த வந்து லாஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா பட்டவராயன் கதை. பட்டவராயன் கதை முடிஞ்ச உடனே எல்லாருமே வந்து சரி முடிஞ்சிருச்சு, நிலையம் அமைச்சாச்சு, எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா எல்லா சாமிகளுமே மொத்தமாக சேர்ந்து கோயிலை விட்டு வெளியே போனாங்க. இது ஊர் விளையாட்டுக்கு போகிறாங்க போல அப்படின்னு பார்த்தா ஊர் விளையாட்டுலாம் கிடையாது, குளத்துக்குள்ள விளையாட போகிறாங்கன்னாங்க. குளத்துக்குள்ள விளையாட போகிறாங்களா, அது என்னடா புதுசாக இருக்க அப்படின்னு போச்சு. நாமளும் பின்னாடியே போகிறோம். பார்த்தீங்கன்னா திருவிழா முடிஞ்சோடனே எல்லாருமே அங்கங்கே கறி சாப்பிட போயிடுவாங்க எல்லா ஊர்லேயுமே. ஆனால் இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் திருவிழாவுக்கு கூட வரல, இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு குடும்பத்தோட குழந்தை குட்டியோடு வந்து மத்தியான வெயில் ரெண்டு மணி வெயிலுக்குள்ள வந்து காற்று கிடக்காங்க ஒரு குளத்தாங்கரையில். என்னடா இது குளத்தாங்கரையில் போய் காற்று கிடைக்காங்க, ஏன்னா குளத்துல தண்ணி கிடையாது, இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பாடக்கூடிய ஒரு கதை. இந்த கதை வந்து பட்டவராயன் கதை. பட்டவராயன் கதை வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய கோயில்களில் படிச்சிருக்காங்க, நிறைய புலவர் படிச்சிருக்காங்க. அந்த கதைக்கு இந்த கதையில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது இந்த கதையோட கரு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு விஷயந்தான். அந்த கதைக்களம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து மாறுபடும். அந்த கதைக்களம் வந்து இந்த கோயிலோட சம்மந்தப்பட்டு முடியுது. பட்டவராயன் கதை முழுக்க முழுக்கவே வந்து பஸ்கடவிளை, விகேபுரம், பாபநாசம், சொரிமுத்தங்கோயில் இந்த ஏரியாவில் அது வந்து நடந்ததாக சொல்லப்படுது. கடைசி அந்த பட்டவராயனுடைய படுகளம் அது வந்து பஸ்கடவிளை, சொரிமுத்தங்கோயில், பாபநாசம் இந்த பகுதியில் தான் அந்த படுகளம் அப்படிங்கிறது நடந்தது சொல்லுவாங்க. எல்லா கோயில்லையுமே பட்டவராயனுக்கு வந்து சன்னதி இருக்கும். பட்டவராயனோட பொம்மக்கா, திம்மக்கா, காய்ச்சி நாய், பூச்சி நாய் இதோட தான் சிலைகள் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக பட்டவராயன் மட்டும்தான் இருக்கிறாரு. பொம்மக்கா திம்மக்கா வந்து இங்கே கிடையாது. பட்டவராயன் ஒரே ஒரு நாய் மட்டும் சிலை வந்து அந்த இடத்துல வந்து இருக்குது. இப்போ பட்டவராயன் மட்டும்தான் இருக்கிறாரு. வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி போனோடனே பார்த்துட்டேன். அது இந்த கதையோட வந்து சம்மந்தப்படுது. எப்போவுமே பட்டவராயன் படுகளம் முடிஞ்ச உடனே சிவபெருமான் வந்து தீர்த்தம் தெளித்து பெ பிரம்ப வச்சு தட்டி அவருக்கு உயிர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி அந்த பொம்மக்கா திம்மக்கா ரெண்டு பேருமே சிங்கம்பட்டி ஜமீன்ட்ட வந்து நெருப்பு வாங்கி அவங்க உடன்கட்டை ஏறுறதை தான் அந்த கதையில் வந்து வரும். உடன்கட்டை ஏறினதுக்கு அப்புறம் தான் சிவபெருமான் வந்து அவங்களுக்கு உயிர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வரும். ஆனால் இந்த கதையில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டவராயன் படுகொலை முடிஞ்சு அவர் வந்து நொ சப்பானி மாடனோட இந்த ஊர் குளத்துக்குள்ள வர்றதாகவும் இந்த கதையில் வந்து சொல்லப்படுது. குளத்துக்கு இந்த குளத்து கரை குளத்துக்குள்ள அந்த பட்டவராயனும் இன்னும் சப்பானி மாடனும் வரும்போது இந்த தண்டல மண்டல ஐயனார் பார்த்து அவங்கள வந்து பட்டவராயனை மாறுகால் மாறுகை வாங்கி கட்டி இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி நம்ம சுடலை மாடன்ட்ட சொல்லதான் இந்த கதையில் வந்து வருது. அதனால தான் முதல்ல இந்த கதையில் வந்து நான் ஒரு வாசகம் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அது இந்த கதையில் வந்து வரக்கூடிய ஒரு வாசகம் தான். அப்படி மாறுகால் மாறுகை வாங்கி இந்த கோயிலில் வந்து அவருக்கு நிலையம் அமைக்கதா இந்த கதையில் வந்து சொல்லப்படுது. இப்போ கோயிலில் வந்து எல்லாருமே வெளியில் வந்துட்டாங்க. இந்த சாமிகள்லாம் வெளியே வந்துட்டாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா வாசலில் சுடலை மாடனுக்கு சன்னதி இருக்குது. இந்த சுடலை மாடன் முன்னாடி தான் வந்து அந்த மக்கள் எல்லாம் இப்போ ஒன்றா கூடியிருக்கிறாங்க. இது முடிஞ்ச உடனே எல்லாருமே குளத்துக்குள்ள போகிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வந்து பெரும்பாடு. சின்ன ஊர் தான், ஆனால் இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா பல ஊர்கள்லேருந்து இந்த மக்கள் வந்து இந்த கோயில் திருவிழாக்களுக்காக வெளி மாநிலங்கள்லாம் வந்து வந்திருக்காங்க, குவிஞ்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறது வந்து யாருமே அங்கே வந்து கட்டுப்படுத்த முடியாத கட்டுக்கடங்காத கூட்டம். அப்போ இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா சாமிகள் பட்ட பாடு பெரும்பாடு. ஏன்னா ஒரு சாமி ஆடுறதுக்கு இடம் கொடுத்தா தான் அவங்க ஆட முடியும். ஆனால் இடமே கிடையாது. மக்கள்லாம் மொத்தமாக குமிச்சு நின்ன உடனே வேறு வழி இல்லாமல் சாமி வந்து அவங்கள பெரம்ப கொண்டு அடிக்கிறதுக்கு பதிலாக தன்னையே அடிச்சுக்கிட்டு எடா போங்கடா ஓரமாக போங்க போங்க அப்படின்னு சொல்லி இந்த பட்ட பாட்டை கேட்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படி மக்கள்லாம் பெரம்பை கொண்டு தன்னையே அடித்து அடித்து இந்த கூட்டத்தை வந்து சாமி கொண்டாடிகளை வந்து விளக்கினாங்க. விளக்கி தான் சாமி ஆட வேண்டி இருந்தது. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு கூட்டம் அது. அது வந்து அப்படி தான் நம்ம பாடுறது, நெகட்டிவ் கிடையாது. இந்த பாருங்கள், அந்த சாமி வந்து தன்னையே அடிச்சுக்கிட்டு தான் தனக்கான ஆடக்கூடிய இடங்களை வந்து அதை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, நல்லா இருந்தது. இது முடிஞ்ச உடனே அந்த குளத்துக்குள்ளே போகக்கூடிய நிகழ்வு வந்து இருக்குது. இப்போ நம்ம இந்த சாமி ஆட்டத்தோடு அந்த குளத்துக்குள்ளே போகக்கூடிய நிகழ்வு பார்ப்போம். குளத்துக்குள்ளே போகும்போது வந்து திரளைச்சோறு எல்லாம் வந்து சுடலை மாடன் அந்த சப்பானி மாடனும் மக்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்களும் சாப்பிட்டு நல்ல ஒரு ஒரு ஜாலியான ஒரு நிகழ்வாக வந்து இது பார்க்கப்படுது. இப்போ கதையோடு சேர்ந்து இந்த வீடியோ வந்து நம்ம இந்த குளத்துல போகக்கூடிய நிகழ்வு எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள்.
முத்து வட்ட அவன் கருங்கச்சி சுட்ட சுங்கலிட்டான்.
வருண்டு கட்டி.
அவனுக்கு வல்லையத்தை கையில எடுத்தான்.
கையில் எடுத்தா.
யோ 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 என்னையா நீங்க ஆயிரம் பேர் என்னையா பேசிய?
என்னய்யா என்னய்யா என்ன பேசுறியா என்ன பேசுறியா
அதாவது ஆரிய முத்துவட்டம் பார்த்தான்.
என்ன என்னய்யா ஏ பொம்மக்கா,
எவ்வளவு பொம்மக்கா அந்த வல்லையத்தை எடுதாய். பெரிய பிள்ளை பொம்மக்கா அந்த வல்லையத்தை எடுதாய்.
ஏ பொம்மக்கா, அந்த வல்லையத்தை எடுதாய், அந்த வேல்கம்ப எடுதாய்.
ஏ தாயி சின்ன பிள்ளை பொம்மக்கா அந்த அருவாளை எடு.
ஏ சும்மக்கா, ஆமா,
எந்த கள்ள பைய வந்தானோ அவன் தலைய அறுத்து போட்டு வாரேன் என்று ஓடி வாரானே முத்து வட்டம்.
அவன் அறுத்து போட்டு வார சும்மக்கா. முத்து பட்ட
அறையில் ஒரு சல்லடமா ஏ சல்லடமா அவனுக்கு அஞ்சு மணி வல்லையமா.
சல்லடமா சல்லடமா ஒரு சல்லடமா
சொல்லு அடாமா.
ஐந்து மணி வல்லையமோ
உடனே ஓடி வாரானே முத்துப்பட்ட
முத்து பட்ட.
ஆலம்பட்டி பசு கடைக்கு வந்தான்.
ஆமா
ஆயிரம் கள்ளர்களும் பசுக்கள் எல்லாம் சாய்க்காங்க.
ஆமையா.
ஆமண்ணே.
முத்துப்பட்டம் பார்த்தான், யோ யோ யோ,
யோ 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 யோ,
யோ,
நீங்க யாரியா? எனக்கு சொந்தமான ஆயிரம் பசுக்களையும் சாய்க்கலை நீங்க யாரு?
யார் யாரு?
யார் யார் ஐயா?
ஆயிரம் கள்ளர்களும் சொல்றாங்க, எனக்கு வன்னி கலந்த தேவர்களும்,
ஆ தேவர் குலம்
சரி.
நாங்க அண்ணன் தம்பி ஆயிரம் பேரு,
ஆமா
ஆயிரம் பேர் இருக்கோம்.
இவங்க ஐம்பது பேரு, நாங்க இந்த ஆயிரம் பசுக்களையும் சாய்க்க வந்திருக்கோம்.
ஆமா ஐயா,
ஆமா, கடை சாய்க்க வந்திருக்கோம்.
நீ யாரையா முதல்ல?
நீ யாரு?
யார் யார் ஐயா நீ?
இந்த பசுக்கடைக்கு காவல் இந்த முத்துப்பட்ட,
ஏ அப்பா, நீ ஒருத்தன் தானே?
இந்த ஆயிரம் முத்துப்பட்ட.
பால் பகடைக்கு நான் தான் ஒரே ஒரு மருமகன்.
ஆமா,
சரி.
அம்மா நாங்க ஆயிரம் பேர் இருக்கோம்,
என்ன நீ?
ஆமா
நீ ஒத்தையில இருக்க.
ஆ ஆமா,
இருக்க.
நீ ஆயிரம் பேர் இருக்கோம், நீ ஒத்தையில இருக்கியப்பா,
ஆமா
இருக்கையப்பா.
என்னை எதிர்த்து உன்னால போர் செய்ய முடியுமா?
ஆ சண்டையிட முடியுமா?
முடியுமா?
அப்படியா
ஆமா
சரி.
சண்டைக்கு கூப்பிடுதேளா?
ஆமா, வேற எதுக்கு?
ஆமையா.
ஐயோ ஒவ்வொருத்தரா வாரேலா இல்ல ஆயிரம் பேரும் வாரேலா?
ஆ சேர்ந்தே வாரோம்.
ஆ மொத்தமா வாரீரா?
டே நீ கெட்டுன பொண்டாட்டிக்கு கணவனா போக மாட்ட,
ஓ
அதானே
ஆமா,
ஒழுங்கா ஓரமா போய் உட்கார, ஆயிரம் மாடுகளையும் நாங்க பத்திட்டு போறோம்னா.
நாங்க பத்திட்டு போறோம் ஐயா.
போறோம்.
பார்த்தா முத்துப்பட்டன் விட்டானா?
ஆ விடல இல்லையா?
இல்ல
எங்க ஆரிய முத்து பட்டன் கையறுத்தான் சிலது வேற,
சிலது பேரையா
காலறுத்தான் சிலது வேற,
சிலது பேரையா
உடலறுத்தான் சிலது வேற,
சிலது பேர
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கள்ளர்களை
கள்ளர்களை
கள்ளர்களே
கள்ளர்களை
கள்ளர்களை
கள்ளர்களே
கொன்று போட்டா.
ஒன்றுபட்ட
ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கள்ளர்களை
கள்ளர்களே
கொன்று போட்ட முத்து பட்டு
ஆப்பம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கள்ளர்களை
கள்ளர்களே.
கொன்று போட்டானே முத்துப்பட்ட.
முத்து பட்ட.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கள்ளர்களையும் கொண்டு போட்டான்.
ஆமா
ஆமா
கள்ளர்கள் எல்லாம் சாஞ்சிட்டாங்க.
ஆமா.
ஆமையா.
அப்போ கள்ளர்கள் எல்லாம் சாய்ந்த உடனே
ஆமா
சரி.
உடனே பார்த்தாங்க, ஆயிரம் கள்ளர்கள் எல்லாம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரையும் கொண்டு போட்டான்.
ஆமா. சரி.
ஆமா
முத்துவட்டம் பார்த்தா இந்த வள்ளையம் வாழல நம்ம கழுவணும் சொல்லி
சரி.
ஆமா.
ஓடக்கரையில உசுல மரத்தடி மூட்டுல
ஆ மூட்டுல
சரி.
தும்பக்கத்தி விலையில சூழியத்தையனார் வாசல்ல
ஆ வாசல்ல
ஆமா.
வள்ளையம் வாழெல்லாம் கழுவுனான்.
ஆமா சுத்தம் சுத்தம் செய்தா
சரி.
வல்லையும் வாளுகள் எல்லாம் கழுவி
கழுவி
கழுகி
அந்த உசுர மரத்தடி மூட்டுல சாட்சி வச்சுட்டு
சாய்த்து வைத்துட்டு
ஆமா.
முத்து போட்ட அதை அசந்து உறங்குதான்.
அசந்து தூங்குறா.
சரி.
அதுல ஒரு சண்டால ஒண்டி கல்லம் பார்த்தான்.
ஆமையா
பார்த்தோம்.
ஆஹா,
ஆகா
என்ன?
இந்த ஒண்டி கல்லம் பார்த்தான், இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரையும் ஒத்தையில கொண்டு போட்டான்,
ஆகா ஆமா கொன்னு போட்டா.
சரி.
நம்மளையும் இவன் கொன்று விடுவானோ.
ஆமா
அப்போ சண்டால ஒண்டி கல்ல
கல்ல
வல்லையத்தை கையில் எடுத்தான்.
கையில எடுத்தா
முத்து பட்டன் அவன் தூங்கும் போது
தூங்கும் போது
பட்டனோட கொடி விழாவில் வல்லையத்தை கொண்டு வந்து ஏ குத்துகிறான் முத்து பட்டன். அப்போ குத்து வந்த வேலையில பார்த்தானே முத்து பட்ட உறைவாள தான் உருவி உறைவாள தான் உருவி ஒண்டி கல்லனையும் விட்டுவானா மாண்டு மடிந்தானே. ஆனலகம் முத்துப்பட்ட மருணலோகம் சேர்ந்தானே, அவன் செத்து மடிந்தானே, அவன் சிவலோகம் சேர்ந்தானே. பொம்மக்காலும் தும்மக்காலும் உடன்கட்டை ஏறுவாரான். பார்த்தார சிவபெருமா சொரிமுத்து ஐயனார பூவன் தண்ணீர் தண்டளித்து பொறுப்பிரம்ப தட்டியல்லோ மறுவு ரவி கொடுத்தாரே. சொரிமுத்தைய வாசலில அங்கே ஒரு நிலையம் வாங்கி சட்டநாத சங்கிலி பூதம் சப்பாணி மாடனோடு இங்க சங்கிலி பூதத்தாரு சொரிமுத்தையங்காவும் விட்டு பாவநாசம் தான் கடந்து வாரார்கள் தேவதைகள் தானாவோட விளக்கு விட்டு ஆய்ம்பூர் வாதகூரி ஆழ்வா குறிச்சி விட்டு அங்கிருந்து வருவதையா. ஏ சொரிமுத்த ஐயனோட ஏ வாசலில குழுவிருந்த தாயான பேச்சி அம்மா வீரகாளி அம்மாளோடு சிவனணைந்த பெருமாளோடு சட்டநாத சங்கிலி பூதம் ஏ பட்ட அவர் ஆயனுமா ஏ பொம்மக்காலும் தும்மக்காலும் ஆரியமுத்து பட்டனோடு பொம்மக்காலும் தும்மக்காலும் அங்கிருந்து வாராங்கோ. பூமாதேவி பெச்சபால பொன்னான இருளப்பன தூசிமாட சுவாமியோடு காவல் தெய்வம் கருப்பனோடு இருபத்தோரு தேவதையும் எங்க எங்க வருவதான ஸ்ரீவில்லி புத்தூர் பக்கத்துல தைலக்குளம் ஊர்ல இந்த தண்டகம் மண்டல ஐயனார் ஸ்ரீவில்லி புத்தூர் பக்கம்
ஆமா ஆமா. சரி.
ஆமையா
அங்க தைலக்குளம் ஊர்ல ஐயனார் இருக்கும் போது காடு சுத்தி பார்க்கணுமே, காடு சுத்தி பார்க்கணுமே.
ஆமா.
தண்டல மண்டல ஐயனாரும் கீழான வாராரே. தைலக்குளம் ஊரும் விட்டு எங்க எங்க வருவதானா சங்கரம் கோவிலில சங்கேர நயினாரையும் கோமதியை சேர்வு செய்து தண்டல மண்டல ஐயனாரு சங்கரன்கோயில் பாதகூடி ஆட்டமிட்ட படைகளோடு கூட்டமிட்ட படைகளோடு புதுகலமா வாரார காரிவலம் தான் கடந்து தேவர்குளம் பாதகூடி அழகிய பாண்டியபுரமும் விட்டு உக்கரங்கோட்டை தான் கடந்து பாகக்குளம் வழியாக பாகைக்குளம் தான் கடந்து வாராரே ஐயனாரு வாகைக்குளம் ஊரும் விட்டு மேற்கு முகமாக ரெட்டியார் பட்டி தான் கடந்து வெண்ணிலிங்கபுரமும் விட்டு காவலா குறிச்சியில வாராரு ஒரு முகமா வடக்கு காவலாவில. இந்த வடக்கு காவலா குறிச்சி ஊர்ல குளத்தாங்கரையோரத்துல தண்டலக மண்டல ஐயனார் இருக்கும் போது இந்த பட்டவராயன் களவு பொருட்களை சப்பானி மாடனை இப்படி வந்து பிடிக்க சொல்லணும்.
ஆமா. ஆமையா. சரி. ஆமா.
என்ற ஆரிய முத்துப்பட்டனுக்கும் பொம்மக்காலும் தும்மக்காலுக்கும் எங்க தாயான பேச்சியம்மாளையும் இந்த முத்துப்பட்டனை எப்படியாவது சப்பானி மாடனை விட்டு பிடிக்க வச்சு குளத்தாங்கரையில மாறுகால் மாறுகை வாங்க சொல்லணும்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
தாயான பேச்சியம்மா வாரார ஒரு முகமா தண்டல மண்டல ஐயனாரு இந்த நல்ல ஊரதியில ஏ காவலா குறிச்சியில குளத்தாங்கர பக்கத்துல குளத்தாங்கர பக்கத்துல ஏ ஐயனுக்கும் ஐயனாக நீ தைல குளம் ஊரதியில ஏ கொலுவருந்த தெய்வம் ஐயா ஏ தைல குளம் ஊரதியில ஏ கொலுவருந்த தெய்வம் தானே. ஆ அங்கிருந்து வந்தவரா நீ சங்கேரம் கோவிலில சங்கேரம் கோவிலில கோமதியை சேர்வு செய்து வாரார ஒரு முகமா மேற்கு முகமாக காவலாக்குறிச்சி ஊரதியில குளத்தாங்கரையதியில நீதி உள்ள தெய்வமாக தண்டல மண்டல ஐயனாரு ஒரு நிலையம் போடுவார. பேச்சு என்று ஒரு நிலையம் வீரகாளி அம்மாளுக்கும் அப்போ சடையோட ஆயிரம் கண்ணோட வீரகாளி அம்மாளுக்கும் ஒரு நிலையம் போடுவார. பேச்சுக்கும் தான் ஒரு நிலையம். பார்வதி அம்மாளுக்கும் சிவனணைந்த பெருமாளுக்கும் சங்கிலி பூதத்தார்க்கும் நாட நல்ல சன்னியாசி இருளப்ப சுவாமிக்கும் தான் தூசி மாட மாடத்தியும் மாயாண்டி சுடலையுமா மணிவழக்கில் பிறந்த பிள்ளை மாயன் சுடலையோடு ஒரு நிலையம் போட்டல்லவோ ஏ தண்டல மண்டல ஐயனாரும் தைல குளம் ஊரதியில ஏ ஊரதியில நீ கொழுந்த தெய்வம் ஐயா.
ஐயனாரும் ஊரதில ஊரதில ஊரதில
ஊரதில
ஒளிவிருக்கா தெய்வம் ஐயா
ஐயா தைல குளம் ஊரும் விட்டு தண்டலக மண்டல ஐயனாரும் சங்கரங்கோவிலில தீர்த்தமாடி ஏ தீர்த்தமாடி ஐயா வாராரு ஒரு முகமா.
ஊரும் விட்டு ஐயனாரும் தீர்த்தமாடி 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 வாராரே ஒரு முகமாய்
அப்ப மேற்கு முகமாக வருவதையா அலைய வண்டியும் புறமும் விட்டு
வருகுதையா புறமு விட்டு
உக்கரங்கோட்டை ரெட்டியார் பட்டி
செட்டியார் பட்டி
வெண்ணிலிங்கபுரத்தை கடந்து வடக்கு காவலா குறிச்சியில குளத்தாங்கர ஓரத்தில தண்டலக மண்டல ஐயனார் வந்து அமர்ந்த போது ஐயனுடைய வாசல்ல சொரிமுத்தையா வாசல் தெய்வமான பட்டவராயனும் சப்பானி மாடனும் களவு பொருட்களை அப்ப மாயாண்டி சுடலைய வரவழைத்து பிடிக்க சொன்னாரு ஐயனாரு.
ஆமா ஆமா ஆமையா சப்பானி வாடணும். ஆமா ஆமா
அப்ப மாயாண்டி சுடலை ஐயா ஆரியமுத்து பட்டனையும் சப்பானி மாடனையும் ஐயனோட வாசலில மாறுகாலும் மாறுகை வாங்குகின்ற வேலையில மறுபரவி கொடுப்பாரா அம்பிகையா வீரகாளி வீரகாளி ஆடிவாரா ஓடிவாரா
ஏயா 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 ஆமா ஆமா வீரகாளி வீரகாளி ஆடி வாரா ஓடி வாரா.
வீரகாளி வீரகாளி. அம்மா வேப்பங்கொலை கையில எடுப்பா வீரகாளி அம்பிகையா தண்டன மண்டல ஐயனாரும் ஆரியமுத்து பட்டனைத்தான் ஏ மாறுகால் மாறுகை வாங்கணுமே ஏ வாங்கணுமே உனக்கு நேரம் அது தவறுதையா.
ஆமோ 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 வாங்கணுமே வாங்கணுமே மாறுகையே வாங்கணுமே நேரம் அதே தவறுதையோ.
வாங்கணுமே.
ஐயா வெள்ள குதிரையில வருவாரா எங்க தண்டல மண்டலக ஐயனாரும் ஆ குழுவிருந்த தெய்வம் ஐயா போடுங்கம்மா ஒரு குலவ ஐயனுக்கும் ஐயனாக அரிகர புத்திரனா ஆடுவாரம் பாடுவாரம் தண்டல மண்டல ஐயனாரோ ஐயனுடைய வாசலில வெள்ள குதிரையில இவ்விதமாக இருக்கும் போது
வருவாரா ஐயனாருவா தெய்வம் ஐயா. ஆமா
நெட்டூர் நகரத்தை சார்ந்த
ஆமா
ஏ மாயாண்டி, நீ போனாதான் இந்த கல்லனை பிடிக்கலாம்.
ஐயா. ஆமா போ.
ஆமா ஏ மாயாண்டி,
ஏ மாயாண்டி, சப்பானி மாடனை கூப்பிட்டு இந்த கல்லனை பிடிச்சு குளத்தாங்கரையில மாறுகால் மாறுகை வாங்க வேண்டிய பொறுப்பு உன் பொறுப்பு.
கிளம்பு. ஆமா கிளம்பு.
உன்னுடைய பொறுப்பு.
ஐயனாரும் சொன்ன போது பார்த்தானே மாயாண்டி, கச்ச வரிஞ்சி கட்டி பேச்சு மகன் மாயாண்டி ஆங்கார சுருவத்துல ஓடி வாரம் பிடிக்கிறதுக்கு ஆரியமுத்து பட்டணத்தான் கையங்களவுமாக நீ பட்டண பிடிக்கணுமே. குளத்தாங்கரை எதில மாறுகால மாறுகை அவனமல்ல வாங்கணுமே. தண்டல மண்டல ஐயனாரோ வாயிலிருந்து சொன்ன போது தூசி மாட சுவாமியவும் மாட நோக்கு மாடந்தானே மன்னனான தூசி மாட மாசுக்கடா தலையழகம் மனிதம் போல உடலழகம் தாயான வீரகாளி ஆடி வர ஓடி வர வீரகாளி அம்மாளு தூசி மாட சுவாமியுமா. ஏ மாயாண்டி, இந்த கல்லனை பிடிச்சு குளத்தாங்கரையில நீ மாறுவாள் மாறுகை வாங்கணும்ப்பா, நேரம்
மாயாண்டி,
நேரம்
ஆகுதப்பா.
நேரம் தவறுதப்பா.
ஆயிடுச்சப்பா.
ஏ ஓடுதையா ஆடுதையா மாயாண்டி, ஏ ஊழ சத்தம் போடுதையோ,
நாடுதையா சட்டம் போடுதையோ.
ஐயோ.
உனக்கு நேரமான நேராச்சு, குளத்தாங்கரைக்கு போகணுமே.
நேரமாச்சு போகணுமே.
போடுங்கம்மா ஒரு உழவ, போடுங்கம்மா ஒரு உழவ. ஆரியமுத்து பட்டனுக்கு வாரார தெய்வமெல்லாம் சங்கி எலி பூதத்தாரு தாயான பேச்சியுமா வீரகாளி அம்மாளோடு வீரகாளி அம்மாளோடு அழைத்துமல்ல வாராங்கோ. எங்க எங்க வாராரானா குளத்தாங்கரையில மாறுதான் மாறுகை வாங்குகிற வேலையில மறுபரவி கொடுக்கணுமே. ஐயன் தண்டலக மண்டலக ஐயனார் பார்த்தாரு,
ஆமா
ஆமா.
இந்த குளத்தாங்கரையில மாண்டவனுக்கு மறு உறவி கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
சிவனணைந்த பெருமாளை கைபிடித்த ஐயனார் தீர்த்தமும் திருபுறமும் கொண்டு வந்து
ஆமோ.
ஆமா
ஆரிய முத்துப்பட்டனுக்கும் சப்பானி மாடனுக்கும் தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா, திருபரமா தட்டுவாரா, மறுபரவி கொடுப்பாரா.
மாடனுக்கும்.
மறுபரவி கொடுக்கும் போது நீதி உள்ள தெய்வமாக காவலா குறிச்சியில குளத்தாங்கர பக்கத்துல ஐயனுக்கு முன்னால சப்பானி மாடனுக்கும் ஆரியமுத்து பட்டனுக்கும் ஒரு நிலையம் கொடுத்தாங்கோ. நிலையம் போட்டு வாழ வைத்த தெய்வமாக வந்த மருந்தா.